அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழைத்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் இந்த வாரத்துக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. ரிஷப ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. கிருத்திகை இரண்டு மூன்று பாதங்கள் நான்கு பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார், முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறார். வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வார். அதாவது வாங்கி கொடுப்பீங்க பிள்ளைகளுக்கு கம்ப்யூட்டர், லேப்டாப், பெண் பிள்ளையாக இருக்கும் பட்சத்தில் ட்ரெஸ் மெட்டீரியல், ஆர்னமெண்ட்ஸ் இப்படி வாங்கி தருவீங்க. மற்றபடி ராசியில் செவ்வாய் குரு இணைந்து இருக்கிறார்கள். செவ்வாய் ஏழுக்குடையவனாக இருக்கிறார். அப்போ ஏழுக்குடையவன் ராசியில் இருக்கிறது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அதுவும் குருவோடு இணைஞ்சு ஏழாம் இடத்தை பார்க்கறது வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம். மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றனவா? ராகு பதினொன்னில் இருக்கிறார், சூப்பர். பத்தாம் இடத்துல சனி பகவான் வக்ரகதியில் இருந்தாலும் ஓகே. இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக சிறப்பாக இருக்கிறது. ஆதலால் உங்களை பொறுத்தவரையும் இந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சூப்பராகவே இருக்குங்க. செவ்வாய் பகவான் நாலாம் இடத்தை பார்ப்பார். வீடு, வாகனம், வண்டி போன்றவை ஒரு சிலர் பழசு விற்றுட்டு புதுசு வாங்கலாம், இல்லை வீ வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணலாம், வீடு கட்டலாம், ஃப்ளாட்டு வாங்கலாம், காலி மனை ஏதாவது வாங்கலாம். இருந்தாலும் சனி பார்வையில் இருக்குது. அதிகப்படியான ஒரு முயற்சியில் இறங்கி தான் நீங்கள் வாங்குவீங்க அப்படின்னு சொல்கிறோம். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு, மற்றபடி வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவு கூடும். அதனால் எது ரொம்ப ரொம்ப எசென்ஷியலோ அதை மட்டும் பாருங்கள், எல்லாத்தையும் இழுத்து போட்டு செய்யாதீங்க. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு பிபி சுகர், ஏன்னா சுகர் ஸ்தானத்தை சனி பார்க்குறார். அப்போ பிபி சுகர் எகிரி நீங்கள் மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய ஒரு வாரமாகவும் இது விளங்குது அப்படின்னு சொல்லலாம். ராசியில் குரு பகவான் இருக்கிறது கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய காலம். இரண்டாம் இடத்து அதிபதி புதன் மூணில் வக்ரகதியில் இருந்தாலும் அவர் முன்மீட்டு பலனை தருவார். அப்போ ரெண்டில் இருப்பதாக ஒரு ஐதீகம். அப்போ குடும்பத்தில் நல்ல பண வரவு, பொருள் வரவு, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். மற்றபடி தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு வாகனங்களால் செலவினங்கள் ஏற்படும். வரு அதாவது சவாரி கிடச்சி வருமானம் கிடைக்குதோ இல்லையோ, பாதியில் நின்று போய் பழுதாகக்கூடிய ஒரு செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த ஐந்தாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் உங்களுக்கு இந்த வாரம் தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது. ரிஷிகள், முனிகள், குருமார்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக உண்டு. பூர்வீக சொத்து பிரிச்சுக்காதவங்க இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். குழந்தை பாக்கியம் வித் ஹெல்ப் ஆஃப் மெடிசன், அதாவது மருத்துவத்தின் உதவியோடு குழந்தைக்காக நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த வாரம் ஒரு நல்ல ரிப்போர்ட், நல்ல ரிசல்ட் கண்டிப்பாக வரும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, hotel business, share market போன்றவற்றில் ஈடுபாடு உடையவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அஞ்சாம் இடத்தை குரு பார்ப்பதால் இந்த ரிஷபராசியில் பிறந்த அன்பர்கள் சந்தோஷமாகவே இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் வீட்டை குரு பார்க்கிறார். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும். மற்றபடி கூட்டு தொழில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நிலை. எதிர் வீடு, பக்கத்தோடு, அக்கம் பக்கம், வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவுகள் பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார். வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். உயர்கல்விக்காக போகிறீங்க, சூப்பராக எந்த கோர்ஸில் சேர்ந்து படிக்கணுமோ உயர்கல்வி வெளிநாட்டில் படிக்க முடியும். இல்லை உத்தியோகத்துக்காக போகிறீங்க, இல்லை சொந்த தொழிலுக்காக செல்கிறீங்க, எதற்காக சென்றாலும் நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு தருணம். தந்தையால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம். அதே நேரத்தில் நான் இதுக்கெல்லாம் போகலைங்க, நான் ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்ற பேரில் வெளிநாட்டுக்கு போக போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக தாராளமாக போயிட்டு வாங்க. ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் அபிவிருத்தி ஆகும் அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி பத்தாம் இடத்தில் சனி பகவான் இருந்து வக்ரகதியில் இருக்கிறதால தொழில் நல்லா போகிற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு தேக்கம் இருக்கும், ஒரு மந்தம் அடையும். ஆனாலும் நீங்கள் அதிகப்படியான முயற்சி தேவைப்படுகிறது. என்னமோ வே சரியான வேலை நிற்க நேரம் இல்லைப்பா, ஆனால் வருமானம் என்னமோ சரியாக இல்லைப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் இருக்கும். இருந்த போதிலும் மற்ற கிரகங்கள் சாதகமாக இருப்பதால் ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கும். பாருங்கள், பதினோராம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். அப்போது நீங்கள் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். வெளிநாட்டு கரன்சி வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்க எல்லாருக்குமே இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட்டிங் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு அற்புதமான ஒரு வாரம் இது. நல்ல சம்பாத்தியம் கண்டிப்பாக பார்க்க போகிறீங்க. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் செலவினங்கள் ஏற்படும். பன்னெண்டு குடையவன் ராசியில் இருக்கிறதாலையும் உங்களை பொறுத்தவரையிலையும் வெளிநாட்டு பயணம் இருக்கும். மற்றபடி தேக ஆரோக்கியத்தால் கூட ஒரு சிலருக்கு த செலவுகள், அதாவது உங்களுக்கு நாலாம் இடத்தை சனி பார்க்குறார், அதனால் தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி இந்த வாரம் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான நன்மைகள் நடக்கும். பழைய நண்பர்கள் ஒருவர், அதாவது பழைய நண்பர்கள் ஒருவரை பார்த்து நீங்கள் நல்ல ஒரு சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு தருணம். குடும்பத்தில் ஒரு நல்ல நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. பண வருவாய் தே அதாவது எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் பணம் கண்டிப்பாக கைக்கு வரும். நினைத்த காரியம் கைகூடக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைகிறது. மொத்தத்தில் இந்த செவ்வாயும் குருவும் சந்திரனுடைய சாரம் பெற்று இயங்குவதால் நீங்கள் எடுக்கின்ற எந்த முயற்சியாக இருந்தாலும் அது நல்ல ஒரு வெற்றியை வெற்றியை பேடி தேடித்தரும் என்று சொன்னால் மிகையாகாது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். சூரியன் புதன் சேர்க்கை புதாதித்ய யோகம் ஏற்படுவதால் கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்க எல்லோருக்கும் சிறப்பான ஒரு தருணம். மற்றபடி பனிரெண்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் கொஞ்சம் தூக்கம் இருக்காது, வேளா வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க, டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும். இருந்த போதிலும் உங்களுக்கு இந்த வாரம் சாதகமான ஒரு வாரமா என்று சொன்னால் சாதகமான ஒரு வாரம். திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். நண்பர்களால் ஆதாயம். கூட்டு தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்க பார்ட்னர்ஷிப் போட்டு கூட்டு தொழில் கூட ஆரம்பிக்கலாம். மற்றபடி இந்த வாரம் ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சாதிக்கக்கூடிய ஒரு வாரம்.